பரபரப்புடன் காணப்பட்ட நீதிமன்ற வளாகமே அமைதியால் சூழப்பட்டது. நீதிபதியின் முன்னிலையில் வழக்குகள் ஒவ்வொன்றாக விசாரணைக்கு எடுக்கப்பட்டு நீதிமன்ற பணிகள் ஆரம்பமாகி இருந்தன. குற்றவாளிகள் என சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கென அழைத்து வரப்பட்டவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் கூண்டில் சதீஷ் கையில் விலங்குடன் நின்று கொண்டிருந்தான். அவனைப் போன்ற பலரால் அந்த கூடு நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது. நேரகாலத்துடன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் அவரவர் வழக்கு விசாரணைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அழைத்து வரப்பட்டவர்களது விசாரணை முடிவடைந்தாலும் சகலரது விசாரணைகளும் முடிவடைந்த பின்புதான் அவர்கள் விடுவிக்கப்படுவதா அல்லது மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்படுவதா என்பது தெரிய வரும். சாதாரண குற்றம் புரிந்தவர்கள் உட்பட கொலை, கொள்ளை குற்றங்கள் புரிந்த அனைவரும் எவ்வித பாகுபாடுமின்றி அந்த கூண்டிலேயே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். நீதிமன்றம் வருபவர்களை பொறுத்த மட்டில் கூண்டில் நிற்பவர்கள் எல்லோருமே குற்றவாளிகள் என்ற பார்வையில் தான் தெரிவார்கள். அவர்களில் சிறு குற்றம் புரிந்தவர்கள், பெரிய குற்றம் புரிந்தவர்கள், நிரபராதிகள் யார் என்பது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியாது. கூண்டில் விசாரணை சந்தர்ப்பத்துக்காக காத்திருப்பவர்களில் ஒருத்தனாக நின்று கொண்டிருந்தான் சதீஷ். சதீஷ் தனது செயலை நினைத்து வெட்கித் தலை குனிந்தவாறு தனது சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தான். இலங்கையில் யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த காலம் இலங்கையின் தமிழ் மக்களில் பலர் தமிழகத்துக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்திருந்தனர். அப்படி இடம்பெயர்ந்து சென்ற சதீஷ் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழ்நாட்டின் திருச்சி மாவட்டத்தில் இருந்து இலங்கைக்கு திரும்பியிருந்தான். இலங்கையில் இறுதி யுத்தம் நடைபெற்று முடிந்துவிட்டது என அறிவிக்கப்பட்ட பின் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அகதி அந்தஸ்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த இலங்கை மக்கள் நாடு திரும்பிக் கொண்டிருந்தனர். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா என்ற பாடல் வரிகளுக்கு அமைய தமிழ்நாட்டில் அகதிகளாக வாழ்ந்தவர்கள் நாடு திரும்பிக் கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை தமது உறவுகளாக நினைத்து இன்றும் பலர் அங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தமிழகத்துக்கு சிறுவனாக இடம்பெயர்ந்த சதீஷ் வளர்ந்து பெரியவனாகி அங்கேயே அகதி அந்தஸ்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த இலங்கை பெண்ணை திருமணம் செய்து இரண்டு குழந்தைகளுக்கு அப்பா ஆகியிருந்த நிலையில்தான் நாடு திரும்பி இருந்தான். இப்போது மூன்றாவது குழந்தைக்கும் அப்பா ஆகிவிட்டான். தமிழகத்தில் இருந்தபோது கூலி வேலைகளுக்கு சென்று வந்தான். அப்போது சாரதிக்கான பயிற்சியை பெற்று சாரதி அனுமதி பத்திரமும் பெற்றிருந்தமையினால் பார ஊர்தி சாரதியாக மாநிலங்களுக்கிடையில் பணியாற்றி இருந்தான். யுத்தம் நிறைவுக்கு வந்ததும் இலங்கை திரும்பிய மக்களுக்கு அரசினாலும் பல்வேறு சமூக சேவை நிறுவனங்களினாலும் பல்வேறு மீள்குடியேற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. யுத்தம் நிறைவடைந்து சில வருடங்கள் கழித்தே சதீஷ் நாடு திரும்பியிருந்தபடியால் குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் அவனுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கவில்லை.
இன்னும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கின்றான். தமிழ்நாட்டில் சாரதியாக அவன் பணியாற்றிய அனுபவம் இங்கு அவனுக்கு பேருதவியாக இருந்தது. இங்கு வந்ததும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்று வாடகை வாகன சாரதியாக பணியாற்றி வந்தான். அது அவனுக்கு நிலையான வருமானம் ஒன்றை வழங்காமையினால் வாகன சாரதியாக பணியாற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்காத நேரங்களில் ஏதாவது கூலி வேலைகளுக்கும் சென்று வந்தான். வாடகை வாகன சாரதியாக விமான நிலையத்துக்கு சென்று வந்தபோது கிடைத்த ஒருவரின் அறிமுகம் மூலம் பல்தேசிய தனியார் உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் சாரதியாக நியமனம் கிடைத்தது. மாதாந்த நிரந்தர வருமானம் கிடைத்து வருவது அவனுக்கு நிம்மதியாக இருந்து வந்தது. ஆனால் அது அவனுக்கு நிலையான வருமானத்தை வழங்கிய போதிலும் அதுவும் குடும்பத்தை நடாத்தி செல்வதற்கு போதுமானதாக இருக்கவில்லை. அதனால் தனது விடுமுறை தினங்களில் வழமை போன்று கூலி வேலைகளுக்கும் சென்று வந்தான். காலங்கள் உருண்டோடிக்கொண்டிருந்தன. நேற்று கிறிஸ்மஸ் தினம். பண்டிகை தினங்களில் உடன்பிறப்புகள் சொந்த பந்தங்களின் வீடுகளுக்கு சென்று உறவாடி பண்டிகை பலகாரங்களை பரிமாறி மகிழ்வது நமது பண்பாடு. சதீசும் தனது மனைவி பிள்ளைகளை காலையிலேயே தனது அண்ணாவின் வீட்டில் கொண்டு சென்று விட்டுவிட்டு தனது நண்பர்களை சந்திப்பதற்காக வந்திருந்தான். நீண்ட நாட்களுக்கு பின் சந்தித்து கொண்ட நண்பர்களுடன் பொழுதை கழித்துவிட்டு மதிய உணவு அண்ணா வீட்டில் ஏற்பாடாகி இருந்ததனால் அங்கு செல்வதற்காக தனது மோட்டார் சைக்கிளில் பிரதான வீதிக்கு வந்தபோது போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளால் மறிக்கப்பட்டான். மடியில் கனமில்லாவிட்டால் வழியில் பயமில்லை என்பார்கள். ஆனால் அவனோ பயத்துடன் மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கினான். கிறிஸ்மஸ் தினத்தில் நண்பர்களை நீண்ட நாட்களுக்கு பின் சந்தித்து கொண்டதால் மகிழ்ச்சியில் கொஞ்சம் குடித்து விட்டான். சதீஷ் தொடர்ந்து குடிப்பதில்லை. எப்போதாவது நண்பர்களுடன் சேர்ந்து விட்டால் கொஞ்சம் குடிப்பது வழமை. இன்றும் அப்படித்தான் குடித்திருந்தான். அவன் குடித்திருப்பது போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டவன் இன்று நீதிபதி முன் ஆஜர்படுத்துவதற்காக கூண்டில் கைதியாக நின்றபோது விசாரணைக்காக நீதிபதிக்கு முன் அழைக்கப்பட்டான். குடித்துவிட்டு வாகனங்களை செலுத்துவதன் மூலம் தினம் தினம் விபத்துக்கள் இடம்பெற்று பெறுமதிமிக்க உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்ற வழக்குகளை நீதிமன்றம் தினம் தினம் சந்தித்து வருகின்றது. மேலும் பொறுப்பு வாய்ந்த அரசு மற்றும் தனியார் துறை பணியாளர்களும் கடமை நேரத்திலோ அல்லது ஏனைய நேரத்திலோ குடித்துவிட்டு வாகனங்களை செலுத்துவதையும் அதனால் ஏற்படும் விபத்துக்களால் உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட வழக்குகள் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் தினசரி பதிவாகுவதும் சாதாரண நிகழ்வுகளாக மாறியுள்ளது. நீதிமன்றில் அவன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை அவன் ஒப்புக்கொண்டான். ஆறு மாதங்களுக்கு அவனது சாரதி அனுமதி பத்திரம் பறிமுதல் செய்யப்படுவதுடன் முப்பதாயிரம் ரூபாய் சரீர பிணையில் அவன் விடுதலை செய்யப்படுவதாகவும் நீதிபதி தீர்ப்பை வழங்கினார். சாரதி அனுமதி பத்திரம் இல்லாவிட்டால் நிறுவனத்தில் பணியாற்றுவது எப்படி? பதவியில் தொடர்ந்தும் நீடிக்க முடியுமா என்ற வினாக்கள் அவன் முன் எழுந்து நின்று பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. தனது தலையில் தானே பாறாங்கல்லை தூக்கி போட்டது போன்ற உணர்வுதான் அவனுள் ஏற்பட்டது. சிறந்த கண் பார்வை, உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, குடிப்பழக்கம் இல்லாமல் இருப்பதும் சாரதிக்குரிய தகமையே.